அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய இரண்டு அரச பல்கலைக்கழகங்களால எக்ஸ்டர்னல் டிகிரி பகுதி நேரமா நீங்க கற்கிறதுக்கான விண்ணப்ப படிவங்கள் கோரப்பட்டிருக்குது. எந்தெந்த யூனிவர்சிட்டி என்று பார்த்தோம்னு சொன்னால், இலங்கையின் யாழ் பல்கலைக்கழகத்தால பிகாம் டிகிரி செய்யறதுக்கான அப்ளிகேஷன் கால் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி இலங்கையின் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தால பிபிஏ மற்றும் பிஏ டிகிரி செய்யறதுக்கான அப்ளிகேஷன் கோரப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், எக்ஸ்டர்னல் டிகிரி என்னன்னு நாங்கள் பார்த்தோம்னா, இது ஒரு பகுதி நேர கற்கை நெறி. ஆனா இலங்கையின் அரச பல்கலைக்கழகங்களால் வழங்கப்படுற கற்கை நெறிக்கான ஒரு வழிமுறை. அதாவது நாங்கள் ஏன் இதை அப்படி நான் சொல்றேன்னு சொன்னா, நீங்க இப்போ ஒரு வேலையில இருக்கிறீங்க அல்லது வேறொரு விடயத்துல உங்களோட முழு நேரத்தை செயற்பாடா வச்சுக்கொள்ற ஒரு நபர் பகுதி நேரமா கற்று ஒரு டிகிரியை முடிக்கிறதுக்கான வாய்ப்பு. அப்ப இந்த எக்ஸ்டர்னல் டிகிரி இப்ப மூன்று கற்கை நெறிகளுக்கு ரெண்டு யூனிவர்சிட்டியால கால் பண்ணப்பட்டிருக்கு. இதுல இந்த பிகாம் டிகிரிக்கு எதிர்வரும் 5ஆம் தேதி க்ளோசிங் டேட். அதனால இயலுமானவரை முன்னுக்கு அப்ளை பண்ணுங்க. சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. இதுல பார்த்தோம்னு சொன்னா, இந்த பிகாம் டிகிரி அதை ஃபர்ஸ்டா பார்த்தோம்னு சொன்னா, நீங்க ஏ லெவல் 2023ஆம் ஆண்டு அல்லது அதுக்கு முன்னர் எடுத்திருந்தா நீங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். கட்டாயம் கொமர்ஸ் எடுத்திருக்கணும். கொமர்ஸ் ஸ்ட்ரீம்ல ஏ லெவல் எடுத்த பிள்ளைகள் தான் இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணக்கூடியதா இருக்கும். உங்களுக்கு ஏ லெவலில் 3 பாஸ் இருந்து ஜெனரல் நாலேஜில் 30க்கு கூட இருந்தாலே போதும், நீங்க அப்ளை பண்ணலாம். உங்களை ஒரு ஆப்டிடியூட் டெஸ்டூடாக செலக்ட் பண்ணி கொள்வாங்க. அப்போ மோஸ்ட்லி நீங்க ஏ லெவலில் ஒரு மினிமம் 3 பாஸ் இருந்தாலே அப்ளை பண்ணி இந்த கற்கை நெறியை தொடரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அதே சந்தர்ப்பத்தில் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி எடுத்தோம்னா ரெண்டு கோர்சஸுக்கும் எனி ஸ்ட்ரீம் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ஏ லெவலில் ஏதாவது 3 பாடங்கள் எடுத்து பாஸ் பண்ணின பிள்ளைகள் அப்ளை பண்ண முடியும். ஆனால் அதில் ஒரு முக்கியமான விஷயம், 2022 அல்லது 22க்கு முன்னுக்கு ஏ லெவல் எடுத்த பிள்ளைகள் மட்டும்தான் அப்ளை பண்ண. இந்த ரெண்டு கற்கை நெறி, மன்னிக்கவும், இந்த மூன்று கற்கை நெறிகளையும் பார்த்தோம்னு சொன்னா, இது மூன்றுமே பகுதி நேரமா நடைபெற போகுது. இந்த எக்ஸ்டர்னல் டிகிரியில் அடுத்த ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். எக்ஸ்டர்னல் டிகிரி என்ற ஃப்ரீ எஜுகேஷன்ல அரசாங்கத்தால் நடத்தப்பட்டாலும் இதுக்கு நீங்க ஒரு கட்டாய கட்டணம் ஒன்று செலுத்த வேண்டியிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 1.5 லட்சம் மொத்தமா, அதாவது உங்களோட கற்கை நெறி மொத்த காலப்பகுதியும் சேர்த்து ஒரு 1.5 லட்சம் தான் அதுல வரப்போகுது. நீங்க பகுதி பகுதிகளாக பே பண்ணி படிக்கக்கூடியதா இருக்கும். பகுதி நேரமாக தான் உங்களுக்கு லெக்சர்ஸ் நடக்கும். மோஸ்ட்லி இப்ப சொல்லப்பட்டிருக்கப்படி பெரும்பாலான லெக்சர்ஸ் ஆன்லைன்லேயும், முக்கியமான சில லெக்சர்ஸ் நேரடியாகவும், எக்ஸாம்ஸ்கள் நேரடியாகவும் நடக்கும். இப்ப கணக்கு பேர் என்னோட தொடர்பு கொண்டு கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்க வெளிநாட்டுல இருந்து கொண்டு வேலை வாய்ப்பு சம்பந்தமா வெளிநாட்டுல இருக்க ஒரு நபர் இந்த கோர்ஸ்களை தொடர முடியுமா? உண்மையா சொல்லப்போனா இலங்கையில் இருக்கக்கூடிய அரச பல்கலைக்கழகங்கள்ல சவுத் ஈஸ்டர்ன், யாழ்ப்பாணம் இப்படியான பல்கலைக்கழகங்களுக்கு எக்ஸ்டர்னல் டிகிரியை வெளிநாட்டுல இருந்து நீங்க செய்யக்கூடிய ஆப்ஷன்ஸுகள் இல்லை. பகுதி நேரமா இருந்தாலும் சரி, பார்ட் டைமா இருந்தாலும் சரி, எக்ஸாம்ஸ்களுக்கு நீங்க கட்டாயம் நேரடியாக வர வேண்டிய தேவை இருக்கு. ஆனா இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்துல கோரப்படுற விண்ணப்பங்களுக்கு நீங்க பகுதி நேரமா படிக்கிறதோட நீங்க வெளிநாட்டுல இருந்து கூட எம்பசி சூடாக எக்ஸாம் எழுதக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப இதுக்கு நீங்க அதை ட்ரை பண்றது பெட்டரா இருக்கும். ஓகே, இங்கால இதுல பார்த்தோம்னா அடுத்தது இந்த பிஏ டிகிரி, அடுத்த பிபிஏ, அடுத்த பிகாம். இதுல எது நல்ல பெட்டர் ஆப்ஷன் சொன்னா, இதுல முக்கியமா எக்ஸ்டர்னல் டிகிரி சொல்லிக்கல நீங்க முக்கியமான ஒரு விஷயத்தை பாருங்க. உங்கள்ட்ட சொந்த இடத்துல இருந்து அந்த பல்கலைக்கழகத்துக்கான தூரம் எவ்வளவு.
உங்களால் எக்ஸாம்ஸ் எழுத போகிற நேரங்களில் ஃப்ளெக்சிபிளாக ட்ராவல் பண்ணிடுமா? இப்போ கணக்காக யாழ்ப்பாணத்துலேருந்து சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு போகிறதுல பிரயோசனம் இல்லை, நீங்கள் யாழ் பல்கலைக்கழகத்தை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் இருக்கா யாழ்ப்பாணத்துக்கு போகிறதுல பிரயோசனம் இல்லை. அப்போ உங்களுக்கு அண்மையை கட்டாயம் பாருங்க. அடுத்த ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா பிபிஏ அண்ட் பிஏ இது ரெண்டுமே டிஃப்ரெண்டான டிகிரிஸ். அது மாதிரி பிகாம்ன்றது டிஃப்ரெண்டான டிகிரி. அப்போ பிகாம் உங்களுக்கு தேவைப்படுறதா கொமர்ஸ் துறை சார்ந்து ஒரு டிகிரியை பெற்றுக்கொள்ளணும். வணிக பிரிவில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு தேவைப்பாடு இருந்துச்சுன்னா நீங்கள் பிகாமை செய்யுங்க. பிஸ்னஸ் லெவன்னா உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, உங்களோட நாலேஜ் சார்ந்து உங்களோட ஒரு தகுதி அதிகரிக்கிறதுக்காக ஒரு டிகிரி தேவை என்று விரும்புகிறார்கள், பிபிஏ ட்ரை பண்ணலாம். அதே பிஏ டிகிரியும் இப்போ இருக்க காலகட்டத்தில் பிஏ டிகிரிக்கு பெரிய அளவிலான வேலை வாய்ப்புகள் இல்லை. குறிப்பாக நீங்கள் தமிழ் மீடியத்தில் செய்யல பாரிய அளவான சவால்கள் இருக்குது. என்றாலும் நீங்கள் ஒரு டிகிரி உங்களுக்கு தேவை என்று நினைக்கிறார்களுக்கு இந்த பிபிஏ பிஏ டிகிரி கொஞ்சம் பொருத்தப்பாடாக இருக்கும். மற்றது இதுக்குண்டு ஒரு வயதில்லை இல்லை, இத்தனை வயசாக மட்டும் தான் அப்ளை பண்ணலாமென்று இல்லை. உங்கள்ட்ட ஏ லெவல் 3 பாஸ் நான் சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் எத்தனை வயசுனாலும் அப்ளை பண்ணி படிக்கலாம். பகுதி நேர கற்க நிறைய. அப்போ நீங்கள் படித்து உங்களுக்கு ஒரு டிகிரி எடுத்துக்கொள்றது இது ஒரு சந்தர்ப்பம். இப்போ எதிர்காலத்தில் டிகிரியோட சில வேலை வாய்ப்புகள் கால் பண்ணப்படும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம்னா எஸ்எல்ஏஎஸ் கால் பண்ணிக்கல, நீங்கள் ஏதாவது ஒரு துறையில் டிகிரி முடிச்சிருக்கணும்னு தான் கேட்பாங்களே ஒழிய என்ன டிகிரி இன்டர்னலாக செய்தீங்களா எக்ஸ்டர்னலாக செய்தீங்களா கேட்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் அப்படியே உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, நான் எதிர்காலத்தில் ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்குள்ள போகணும், ஒரு அரச டிகிரியோட சேர்ந்த வேலை வாய்ப்பில் போகணுன்ற எண்ணம் இருக்கல, நீங்கள் இந்த டிகிரியை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ஒரு நாலேஜுக்கு இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கீங்க, உங்களோட அறிவையும் உங்களோட தகமையையும் வளர்த்துக் கொள்ளணும்னு நினைக்கிறீங்கன்றீங்களா, உங்களுக்கு பிபிஏ அப்படியான டிகிரிஸை நீங்கள் பார்ட் டைமாக செய்கிறது உங்களுக்கு உதவும். அப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு அடிப்படை கல்வி தகமை என்று சொல்றது ஒரு டிகிரி தான். ஒரு கட்டாயம் ஒரு பட்டப்படிப்பை முடிச்சிருக்கிறதா ஒரு அடிப்படை தகமை, ஏ லெவல் முடிச்சிருக்கேன்னு சொல்றதை தாண்டி. அப்போ நீங்கள் கேம்பஸ் கட்டாயம் போய் ஃபுல் டைமாக தான் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்போ இப்படியான சந்தர்ப்பம் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகள் தேவையாண்டா ஒன்று தளவமைப்பை நடத்தலாம். அப்படி இல்லாட்டி என்ன தொடர்பு கொண்டாலும் நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் மெனுவலாக செய்து ஆன்லைன்லையும் அனுப்ப வேண்டிய, சாரி ஆன்லைன்லையும் செய்துட்டு அதுக்கப்புறம் மெனுவலாகவும் போஸ்ட்டில் அனுப்ப வேண்டிய தேவை இருக்குது. ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு உதவிகள் தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.